Hi friends, welcome to TK Kitchen. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா பொட்டேட்டோ லாலிபப் எப்படி செய்யுதுன்னு தான் பார்க்க போகிறோம். இது வந்து செய்யறதுக்கு ரொம்ப நேரம்லாம் இருக்காது, ஈஸியாக தான் இருக்கும். அதே போல் இது வந்து டேஸ்டாகவுமே இருக்கும், குழந்தைங்களாம் விரும்பி சாப்பிடுவாங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம்.
நான் வந்து இந்த ரெசிபி செய்யறதுக்கு 2 உருளைக்கிழங்கு எடுத்துக்கிட்டேன். இதை வந்து மேல் பக்கம் நல்லா க்ளீனாக கழுவிட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து ஒரு 4 பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி எதுக்காக நம்ம இந்த மாதிரி கட் பண்ணி சேர்க்குறோம் அப்படின்னா சீக்கிரமாக வேகத்துக்காக தான், வேறு ஒன்றுமே இல்லை. இந்த மாதிரி கட் பண்ணிட்டு நான் குக்கரில் சேர்த்துக்கிறேன். குக்கரில் வந்து இந்த உருளைக்கிழங்கு வேகத்துக்காக கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு உருளைக்கிழங்கு முழுகிற அளவுக்கு சேர்த்தா போதும். அதுக்கப்புறம் கொஞ்சமாக உப்பு சேர்த்து குக்கரை மூடி ஒரு 3-4 விசில் விட்டு நம்ம எடுத்துக்கலாம். இப்போ ஒரு பாத்திரம் எடுத்துட்டு பாத்திரத்தில் நம்ம வேக வச்ச உருளைக்கிழங்குக்கு நல்லா தோல்லாம் எடுத்துட்டு இந்த பாருங்க, இந்த அளவுக்கு வெந்திருக்குல்ல, இந்த அளவுக்கு வேக வச்சுட்டு நம்ம இதில் சேர்த்துக்கலாங்க. இப்போ வந்து நீங்கள் உருளைக்கிழங்கு மசிக்கிற வந்து அந்த மசியல் வச்சுருந்தீங்க அதுனா அதை வச்சு மசிச்சு விட்டுக்கோங்க. அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி கையை வச்சு நீங்கள் வந்து நல்லா மசிச்சு விட்டுருங்க. கையாலே வந்து நல்லா மசிச்சு விட்டுட்டு அதுக்கப்புறமா கூட 2 டேபிள் ஸ்பூன் வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கலாம். இப்போ அரை டேபிள் ஸ்பூன் வந்து மிளகாய் தூள், நான் வீட்டு மிளகாய் தூள் தான் எடுத்திருக்கேன். 1/4 டேபிள் ஸ்பூன் வந்து கரம் மசாலா, 1/4 டேபிள் ஸ்பூன் வந்து மஞ்சள் தூள். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு வந்து ஆல்ரெடி நம்ம உருளைக்கிழங்குல சேர்த்துருக்கோம், அதனால பார்த்து சேர்த்துக்கோங்க. ஒரு 3/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து ஒரு மீடியம் சைஸு வெங்காயங்க பொடி பொடியாக நறுக்கி அதையுமே நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஒரே ஒரு பச்சை மிளகா போதும், ஏன்னா நம்ம மிளகாத்தூள் எல்லாமே ஆட் பண்ணியிருக்கோம், அதனால ஒரே ஒரு பச்சை மிளகா போதும். ஒரு கொத்து கொத்தமல்லி வந்து பொடி பொடியாக நறுக்கி சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க, ஈரம் இல்லாமல் பார்த்துக்கோங்க. அதில் வந்து நம்ம நார்மலாக கடையிலேருந்து வாங்குவோம் இல்லைங்களா ரஸ்க்கு, அதை வந்து சின்ன சின்னதாக கொஞ்சம் உடச்சி போட்டுட்டு கொஞ்சம் கொர கொரப்பாக மிக்சியில் அடித்து எடுத்துக்கலாம். இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து நீங்கள் கொர கொரப்பாக அடித்தா போதும். இப்போ நம்ம தூள் பண்ண அந்த ரஸ்க்கு பவுட்ரு இருக்கு இல்லைங்களா, அதை வந்து ஒரு 3 ஸ்பூன் வந்து இதில் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இப்போ இதை நல்லா நம்ம கலந்து விட்டுடலாம். இதுக்கு வந்து நம்ம தண்ணி எண்ணெய் அந்த மாதிரி எதுவுமே சேர்க்க தேவையில்ல. அந்த உருளைக்கிழங்குல இருக்கிற ஈரப்பதமே போதும். அதை வச்சே நம்ம கொஞ்ச நேரம் இதை அழகாக பிசைஞ்சுனா எல்லாம் நல்லா ஒன்றா மிக்ஸ் ஆகிடும். நான் பிசைஞ்சு முடிச்சுட்டு காமிக்கிறேன் எந்த கன்சிஸ்டன்சியில் இருக்குதுன்னு பாருங்கள். நல்லா கலந்து விட்டிங்கன்னா அழகாக வந்துடும். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. நான் கொஞ்சம் கூட தண்ணி சேர்க்கவே இல்லை, அப்படியே தான் பிசைஞ்சேன். இப்போ வந்து கை வாஷ் பண்ணிவிட்டு கொஞ்சமாக கையில் வந்து எண்ணெய் தடவிட்டு அதுக்கப்புறமா நம்ம பிசைஞ்சு வச்ச அந்த உருளைக்கிழங்கு எடுத்து உருண்டை பிடிச்சிங்கன்னா கைகளில் வந்து ஒட்டாமல் நம்மளால் உருண்டை பிடிக்க முடியும். மறுபடியும் ஒரு உருண்டை 2 உருண்டை பிடிச்சதுக்கப்புறம் கையில் ஒட்டுதுன்னா மறுபடியும் லைட்டாக கையில் வந்து எண்ணெய் தடவிக்கிட்டு உருண்டை பிடிச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து கையில் ஒட்டாமல் வரும். இதே மாதிரி நம்ம உருண்டை பிடிச்சி வச்சுட்டு ஒரு சின்ன போலில் வந்து 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மைதா மாவு சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நம்ம இந்த மாதிரி ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா கலக்கிக்கலாம். எந்த அளவுக்கு கலக்கணும்னா ஒரு சின்ன அந்த ஸ்பூன் பேக் சைடில் வந்து ஒரு கோட்டிங் வரணும், அந்த அளவுக்கு நம்ம வந்து இதை கரைச்சி எடுத்துக்கலாம். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி பதம் வர வரைக்கும் தண்ணி ஊற்றி நம்ம இதை கரைச்சி கட்டிகள் இல்லாமல் ரெடி பண்ணி வச்சுட்டு நம்ம உருண்டை பிடிச்சி வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதை வந்து மைதா மாவு அந்த கரைசல் இருக்கு இல்லைங்களா, அதில் போட்டுட்டு இந்த மாதிரி ஒரு ஸ்பூன் வச்சு ஆல்ரெடி நம்ம வந்து ரஸ்க்கு தூள் பண்ணோம் இல்லைங்களா, அதில் ஒரு 2-3 டேபிள் ஸ்பூன் தான் நம்ம மாவுக்கு சேர்த்துருந்தோம். மிச்ச மாவை வந்து இந்த மாதிரி ஒரு பிளேட்டில் கொட்டிட்டு அதில் வந்து இந்த மாதிரி உருட்டி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. கையால் பண்ணும்போது அந்த மைதா மாவு இருக்கிற இடம், நம்ம விரல் பிடிக்கிற இடத்துல வந்து அந்த மைதா மாவு ஒட்டாது. அந்த இடத்துல நம்ம அந்த ரஸ்க்கு கோட்டிங் பண்ணும்போது வராது. அதனால ஸ்பூனால் எடுத்து போட்டுட்டு இந்த ரஸ்க்கு தூளை வந்து அந்த உருண்டை மேலே தூவி விட்டுட்டு அதுக்கப்புறமா கையால் தொட்டிங்கன்னா எல்லா இடத்துலையும் ஈவனாக ஸ்ப்ரெட்டாக இருக்கும். இது வந்து ஒரு நல்ல கிறிஸ்பினஸ் கொடுக்கும் நமக்கு சாப்பிடும்போது. இந்த மாதிரி உருண்டை மேலே வந்து அந்த தூளை போட்டு அப்படியே தூவி இந்த மாதிரி உருட்டி உருட்டி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. எண்ணெய் நல்லா காய விட்டுருங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா இந்த உருண்டையை நம்ம எண்ணெயில் ஒன்று ஒன்றா சேர்த்துக்க வேண்டியதுதாங்க. ஒரே டைம்லேயே ஒரு 6-7 கூட எடுத்து நம்ம வந்து இதை ஃப்ரை பண்ணலாம். ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஃப்ரை பண்ணுங்கள். ஏற்கனவே வந்து நம்ம உருளைக்கிழங்கை வேக வச்சதால் ரொம்ப நேரம் இது வந்து எடுத்துக்காது. இது வேகிறதுக்கு மேலே வந்து ஒரு கோல்டன் கலர் வர வரைக்கும் இதை வந்து ஃப்ரை பண்ணி எடுத்தால் போதும். நான் எடுக்கும்போது அந்த கலரை காமிக்கிறேன். அவ்வளோ நேரம் பண்ணால் போதும். ஹை ஃப்ளேமில் வைக்காதீங்க, ஏன்னா வந்து மேலே வந்து அந்த ரஸ்க்கு தூள் இருக்கு இல்லைங்களா, அது ஒரு மாதிரி கருகிடும். அதனால ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நமக்கு சூப்பரான ஒரு கலர் வந்துச்சு, அந்த கோல்டன் கலர். இந்த கலருக்கு வந்த உடனே நீங்கள் வந்து இதை எடுத்துடலாம். இதே மாதிரி நம்ம செஞ்சு வச்சிருக்க உருண்டை எல்லாத்தையுமே வந்து நம்ம எண்ணெயில் போட்டு அந்த கோல்டன் கலர் வர அளவுக்கு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இது வந்து ஈவினிங் டைமில் ஒரு சூப்பரான ஸ்நாக்ஸாக இருக்கும். குழந்தைங்களுமே வந்து நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம செகண்ட் டைம் போட்டதுமே நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இந்த கலர் வந்துருச்சு. இப்போ நம்ம இதையுமே ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இது ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். இப்போ வந்து குழந்தைங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு ஸ்டிக்கு வந்து வச்சு நம்ம கொடுத்தோம்னா பொட்டேட்டோ லாலிபப்புன்னு சொல்லிட்டு நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. அதனால இந்த மாதிரி ஸ்டிக்கு வச்சுக்கலாம். அவ்வளோதாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks.